இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க எனதருமை சகோதரமே, மீண்டும் ஒரு நாளில் உங்களை சந்திப்பதில் நான் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மகிழ்ச்சி கடவுளிடமிருந்து வருகின்றது. ஆண்டவர் இயேசுதான் என்று உங்களை என்னையும் மகிழ்ச்சியாக இந்த நாளை வாழ்வதற்கு தந்திருக்கின்றார். அன்பு தெய்வமே, இது இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறைவசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களை இந்த இறைவார்த்தையின் அபிஷேகத்தால் நிரப்பும். உம்முடைய அருள்கரம் இந்த மக்களை தொடட்டும். இன்று இவர்கள் தொடங்கவிருக்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஆண்டவரே இவர்களுக்கு வெற்றி உள்ளதாக மாற்றி உம்முடைய அருள்கரமும் தூய ஆவியின் துணையும் இவர்களை முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருந்து பாதுகாக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 40வது இறைவார்த்தை. அடுத்து 49வது இறைவார்த்தையும் வருகின்றது. தாவீது தம் கோலை கையில் எடுத்துக்கொண்டார். நீரோடையிலிருந்து வழுவழுப்பான 5 கூழாங்கற்களை எடுத்து இடையனுக்குரிய பையில் போட்டுக்கொண்டார். தம் கவனை கையில் பிடித்து கொண்டு பெலிஸ்தியனை நோக்கி ஓடினார். 5 கூழாங்கற்கள் கேட்பாரற்று சாதாரணமாக ஓடையில் கிடந்த 5 கூழாங்கற்களை அவர் ஆயுதமாக எடுத்துக்கொண்டார். இன்று கேட்கின்ற இறைவார்த்தை கூழாங்கற்களை விட பெரியது. இந்த கூழாங்கற்களை போன்ற இறைவார்த்தையை நீங்கள் சேகரிக்க வேண்டும். கூழாங்கற்களை தாவீது தேர்ந்தெடுத்து தன்னுடைய பையில் சேகரித்தது போல இன்று கேட்கின்ற இறை வார்த்தையை நீங்கள் சேகரிக்க வேண்டும். உங்களுடைய இதயத்திலும் உள்ளத்திலும் மனதிலும் சேகரிக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, ஏனெனில் உனது வாழ்வில் கோலியாத்தை போன்ற பிரச்சனைகள் அதிகம், கடன் தொல்லைகள் அதிகம், குடிவரி இருக்கின்றது, வறுமை இருக்கின்றது, இதோ குழந்தை இல்லாத நிலைகள் வீடுகளில் இருக்கின்றது, முன்னேற்றம் இல்லாத நிலைகள் இருக்கின்றது, தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி கனவு இருக்கின்றது, நிம்மதி இல்லை. இதோ இந்த நேரங்களிலெல்லாம் கோலியாத்தை விட பெரிய பெரிய சக்தியை போன்ற இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு இன்று இந்த இறை வார்த்தையை நீ உன்னுடைய இதயத்தில் நிறுத்த வேண்டும். அடுத்து பாருங்க, 49வது இறை வார்த்தை சொல்லுகின்றது, தாவீது தம் பையில் கை வைத்து ஒரு கல்லை எடுத்தார். அதை கவனில் வைத்து சுற்றி பெலிஸ்தியனுடைய நெற்றியை குறிபார்த்து எறிந்தார். அந்த கல்லும் அவனது நெற்றிக்குள் தாக்கி பதியவே அவன் தரையில் முகங்குப்புற விழுந்தான் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. பையிலிருந்து ஒரே ஒரு கல்லை மட்டும் எடுத்து பெலிஸ்தியனுடைய நெற்றியை குறிபார்த்து எறிந்தார் என்று சொல்லப்படுகின்றது.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய இதயத்தில் சேகரிக்கின்ற கூழாங்கற்களை போன்று சேகரிக்கின்ற ஆண்டவரின் வார்த்தையை சந்திப்பதற்காக அந்த பிரச்சனைகள் வரும்போது உங்களுடைய இதயத்திலிருந்து கற்களாக எடுத்து ஒவ்வொரு பிரச்சனைக்கு எதிராகவும் அதன் நெற்றியில் எறியும் போது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை உங்களை விட்டு போகும். இறை வார்த்தைக்கு முன் எந்த ஒரு பெரிய சக்தியும் தோற்கடிக்க முடியாதது அல்ல. எந்த ஒரு சக்தியும், மலை போன்ற சக்தியும், கோலியாத்தை போன்ற சக்தியும் இறை வார்த்தையின் முன் தோற்கடிக்க முடியாதது அல்ல. தேவை ஒரு கல்லை நீங்கள் எடுத்து அதற்கு எதிராக, அந்த பிரச்சனைக்கு எதிராக நீங்கள் எறியும் போது கண்டிப்பாக இறை வார்த்தை உங்களை பாதுகாக்கும். அந்த பிரச்சனையும் உங்களை விட்டு போகும். கோலியாத்தை போன்று பெரிய பெரிய மலைகளை தகர்க்கின்ற சக்தி இறை வார்த்தைக்கு உண்டு. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.